எல்லாம் காளை மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு வந்து தூங்குறாங்க. நீ படுத்துக்கடா, ஆகுனா நீ ஏந்திரிடா. என் சைடே சைடுமா சைடு குட்டியே, என்ன படுக்கிறது? என்னடி படுக்க அரிக்குதா? நம்ம நெத்தி வெள்ளை தங்கம் படுத்துருக்காங்க. என்னங்க ரெண்டு பேருக்கு சண்டை? என்னம்மா சண்டை? என் உடுக்க தங்க ஏன் கத்துதான்? ஆ, என்ன சண்டை ரெண்டு பேருக்கும்? நன்றி தங்கம், அண்ணன் கூட என்ன சண்டை? அண்ணன் கூடலாம் சண்டை போடலாமா? ம், நன்றி தங்கம், உன் அண்ணன்கிட்ட சண்டை போடலாமா நீனு சொல்லு. போடக்கூடாது. அங்கே ரெண்டு போடுது பாரு. இங்கே பாரு, என்ன சண்டை? நெத்தியில் என்ன பொட்டு வச்சுருக்கு? நம்ம பேன் மருந்து வச்சு விட்டோம், அதுக்கு அடையாளம். கலர் சூப்பராக இருக்குடி பட்டோ. சேட்டா சேட்டா, நம்ம காளைக்குட்டிக்கு போட்டோம். ஃபஸ்ட்டு வந்து காளைக்குட்டிக்கு தான் போட்டோம். ஆனால் இந்த நெயில் பாலிஷ் வைக்காமலே மறந்தாச்சு. காளைக்குட்டி வர வர கோவத்தில் இருக்கான். ரொம்ப ரொம்ப கோவக்காரனாக இருக்கான் வர வர. யாண்டி தங்கம் கோவமாக இருக்குது? என்ன கோவம்? ப்ரெஷர் இருக்குமோ? போய் செக் பண்ணி பார்க்குமா? ஐயோ, செக் பண்ணி பார்க்குமா? அப்பா சுச்சோ, கோவக்காரனாக இருக்கானே. சரி போகிறதுக்கு போ, நான் போகிறேன் போ, அம்மா போகிறேன். நீ தான் கோவப்படுறிய போ. நீ என்கிட்ட பேசாதம்மா, நீ பேசாத, நானும் உங்ககிட்ட பேச மாட்டேன். பார்க்கக்கூடாது அப்புறம். ஆமாம், சாடையெல்லாம் பார்க்கக்கூடாது, இந்த முறைக்கிறதெல்லாம் வச்சுக்கூடாது. ஏ குட்டிக்கு தான் நல்லாயிருக்கும் பளிச்சுன்னு. குட்டி தாங்க, உங்கள் அம்மா ஏஞ்சி போச்சு, நீ பார்க்கலையா? சிச்சோ, அவங்க அம்மா ஏஞ்சி போயிடுச்சுன்னா உடனே ஏந்திரிச்சு போவான் அவனும். இங்கே முட்டு கொடுத்துட்டு தூங்குறாங்க. ஒரு கண்ணு முழிச்சிட்டு இருக்கு, ஆனால் ஆள் தூங்கிட்டு இருக்காரு.
தலைமையில் ஏஞ்சி வந்து இங்கே படுத்துச்சு. உடுக்க ரொம்ப நேரமாக ஒரு வேலை பார்க்குது, அதால் முடியல. அதனால் அது டென்ஷன் ஆகுது. வந்து ஒரு மணி நேரமாக ட்ரை பண்ணுறான் அந்த தண்ணியை ஊற்றுறதுக்கு. அதால் ஊற்ற முடியலையாம். கோவம் வருது, அப்படி வருது அதுக்கு. நான் கம்பியெல்லாம் போட்டு கட்டி போட்டிருந்தேன். அந்த கம்பியெல்லாம் உடச்சி உடச்சி தூக்கி போட்டுறானோ, எங்கே தான் போகுதுன்னே தெரியல கம்பி. இப்போ நான் ஒரு குழியை பறித்து அது மேலே வச்சுட்டேன். இங்கே பாருங்க, காலால் உடச்சி வச்சு சாச்சி சாச்சி பார்க்குது, முடியல. அதால் தண்ணியை குடிச்சி குடிச்சி வயிறு நம்பி போச்சு. குறைச்சிட்டு ஊற்றுவோம் குறைச்சிட்டு ஊற்றுவோன்னு குடிச்சி குடிச்சி பார்த்தது, வயிறு தான் நொம்பிச்சு. கீழே ஊற்றின பாடு இல்லை. மணி வந்து 11 ஆக போகுது. கோயிலில் இசைக்கடிகாரம் அடிக்குது. இங்கே ஏஞ்சி இங்கே வந்துட்டாங்க அவங்க அம்மா கிட்ட. அது அம்மாவை டார்ச்சர் பண்ணுது. பால் ஊட்டுறேன் பால் ஊட்டுறேன்னு தண்ணி குடிக்க விட மாட்டேங்குது, அடை தீவனம் திங்கிறதுக்கு விட மாட்டேங்குது. அந்த நேரத்தில் தான் போய் இது ஊட்டுது. அதுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, அதுக்கு டென்ஷன் ஆகி இது புள்ளியே முட்டாது. அந்த இது பண்ணுற டார்ச்சரில் போய் அடுத்த ஆட்டை முட்டுது, சுற்றி உள்ள ஆட்டை போட்டு முட்டுது. ஆனால் இதுதான் டார்ச்சர் பண்ணுது. அவன் இன்னொருத்தவன் வந்து அவன் வந்து இருக்கான் பாருங்க, கொட்டாய்கிட்ட படுக்க போகிறான். அவன் தான் வந்து அவன் வந்து நல்லா ஒதுங்கிட்டான், பால் குடிக்கிறதெல்லாம் மறந்துட்டான். இது என்ன பண்ணுதுன்னா அந்த டார்ச்சர் பண்ணுது அதை போட்டு. அவங்க வெளியில் போகிறாங்க, இதெல்லாம் ஒரு சவுண்டு விட்டாகுது. இதுதான் போட்டுட்டு காலைல சச்சு புக்கு சச்சு புக்குன்னுது. இங்கே வருமா, இதை திங்கிலாமா? ஆ திங்கிலாமான்னு கேட்குறேன். இங்கோடி தங்கம், என் சைடு தங்கம், என் சைடு தங்கம், சொஞ்சு விட்டு மாடி. என் தங்கத்துக்கு கால் அரிக்குதா? ம் கால் அரிக்குதா அங்கே. போதுமா? போதும். என்னை யாரும் பார்க்கக்கூடாது, பார்த்தாக்கா அடிதான். ஆமாம், யாரும் என்ன பார்க்கக்கூடாது, மறைக்குது பாருங்க. பார்த்தாக்கா பிச்சை எடுத்துட்டேன். திட்டினதும் திரும்பிக்கிட்டாரு. என் சைடு, என் சைடு குட்டி.
இதுக்கு வந்து பேர் எதுக்காக சைடு அப்படின்னு வச்சோம் தெரியுமா? 3 குட்டி போட்டுச்சு. இதோட அம்மா வந்து 3 குட்டி போட்டுடுச்சு. 2 குட்டி வந்து நல்லபடியாக போட்டானுங்க. 3வது குட்டி வந்து என்ன பண்ணிச்சுன்னா, பின்னங்கால் வந்து ஏந்திரிச்சு நின்று நடக்கிறதுக்கு வரவே இல்லை. ரொம்ப நாளாச்சு, ஒரு 2.5 மாதம் திட்டத்தட்ட ஆச்சு. அந்த பின்னங்கால் இருக்கு இல்லையா, அந்த கால் வந்து நடக்கிறதுக்கு வரவே இல்லை. 3 கால் மட்டும் தான் வந்துச்சு. அது வந்து ஒரு பக்கமாக இழுத்து இழுத்துட்டே போணுச்சு. அப்பப்போ நான் டெய்லியும் வந்து காலையே எழுந்திரிச்சு வந்து அப்பப்போ ஊனி ஊனி இழுத்து விட்டு நீவி நீவி விட்டு அப்புறம் அப்படியே நடக்கிறதுக்கு அந்த காலையும் தாவி தாவி இப்படி இப்படி வச்சு விட்டு வச்சு விட்டு வச்சு விட்டு அதை வந்து அப்புறம் சரி பண்ணி அப்புறம் நடக்க கொஞ்சம் கொஞ்சம் நடக்க ஆரம்பித்தா நடக்கும்போது ஒன் சைடாக அப்படி இப்படி ஒரு தள்ளாடும் உடம்பு. இப்பயும் ஒரு சமயத்தில் அவனுக்கு அப்படி தான் இருக்கும். இருந்தாலும் ஏஞ்சி நடக்கிற அளவுக்கு வந்தானேன்னு ஒரு பெரிய விஷயம் இந்த ஆட்டுக்குட்டி வந்து. ஒரு 2-3 ஆட்டுக்குட்டி வந்து அதேமாரியே இருந்திருக்கு. ஒரு குட்டி வந்து 4 காலுமே வந்து பரப்பி பரப்பிட்டு கிடக்கும், ஏந்திரிச்சு நிற்கவே நிற்காது. 4 காலுமே வந்து பரப்பிக்கிட்டே கிடந்துச்சு ரொம்ப நாள் வரைக்கும். நம்ம பிடிச்சிக்கிட்டே தான் ஊட்ட விட்டுட்டு இருந்தோம். அப்பப்போ அதேமாரி தான் அது 4 காலையும் வச்சு வச்சு அப்படியே நடக்க வச்சு நடக்க வச்சு நீவி விட்டு அப்போ தான் அதையும் சரி பண்ணிச்சு. அதுமாரி இன்னும் 2-3 ஆடு இருந்திருக்கு. அதுமாரி தான் இவனையும் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து கிடா குட்டியாக இருந்ததுட்டு கொடுத்துட்டோம். இதே 2-3 ஆடு வந்து நம்மக்கிட்ட போட்டிருக்கு. ஏய் தங்க தங்க விழுந்துடாத விழுந்துடாத. என்னம்மா போகிறப்ப கவனமாக போகிறது இல்லையா? இதெல்லாம் மாற்றணுப்பா. இதெல்லாம் வந்து சொர சொரப்பு இல்லாமல் வழ வழன்னு ஆக்கிடுச்சு இந்த தென்னை மட்டையெல்லாம். தங்கம் இங்கே ஒரு ஆணி இருக்குன்னு நினைக்கிறேன்டா. பார்த்தீங்களா ஆணியை? நல்ல வேலை இந்த வட்டத்தில் இருக்குது. இது ஃபஸ்ட்டு இந்த படிக்கட்டை வந்து சரி பண்ணணும், இல்லைன்னா பெரிய ரிஸ்க்கு. நம்ம சின்ன குட்டிலாம் அடிபட்டுச்சுன்னா வந்து கால் கட்டு போட்டால் கூட சரியாயிடும். பெரிய ஆட்டுக்கெல்லாம் கால் உடஞ்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஏன் அம்மா அலட்சியமாக இருக்காங்கன்னு தெரியல. இந்த தென்னை சாத்து வாங்கிட்டு வந்து அடிக்கணும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா காலையில் மேய்ச்சி கொண்டாந்து விட்ருவாங்க, சாயந்தரம் மேய்ச்சி கொண்டாந்து விட்ருவாங்க, அவ்வளோதான். மருந்து போடுற வேலையெல்லாம் வந்து இங்கேயே கீழே போட்டு முடிச்சிடுவோம். மேலே ஏறி வந்து போடுறதுக்கு வேலையே இல்லையா? இதை வந்து அவங்க பார்க்கல இன்னும். நான் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், படிக்கட்டு உடஞ்சி போச்சுங்க, நிறையா ஓட்டை ஓட்டையாக இருக்குது, கால் மாட்டிக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதை வந்து அவங்க வந்து ஏதோ சின்னதாக உடஞ்சிருக்குன்னு நினச்சிட்ருக்காங்க. கூட்டிகிட்டு வந்து இன்றைக்கி காமிச்சி தான் இதை போய் சரி செஞ்சுட்டு வர சொல்லணும். அவங்கள வந்து கூட்டிகிட்டு வந்து காமிச்சாதான் அவங்க பார்த்தா தான் புரியும் இது எந்த அளவுக்கு உடஞ்சிருக்குன்னு. இது ஏறுறதுக்கு இடமே இல்லை பாருங்கள். ரெண்டாவது இதெல்லாம் வந்து சொர சொரப்பு இல்லை, வழுக்கி வழுக்கிட்டு போய் எல்லாம் உழுது வழவழன்னு இருக்கா. நேரம் அந்த குட்டி என்ன வருது.
இந்த தென்னஞ்சாத்தை வாங்கிட்டு வந்து ரீப்பரை வச்சு அடிக்கணும். அவங்களுக்கும் அப்புறம் வேறு விஷயமா வெளியில் போகிற வேலை, அப்புறம் வயல் வேலை, அதனால் கொட்டாய்க்கு வரத்துக்கு வேலையே கிடையாது. நம்ம நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம், நான் தான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. இதெல்லாம் கூட கொஞ்சம் ஓரளவுக்கு ஈஸியாக அடிச்சிடலாம். இந்த ரீப்பரை தான் அடிக்கிறது கொஞ்சம் மிஷின் வேணும், ஏன்னா இறங்காது. இதெல்லாம் வந்து நல்ல முத்துன மரம். ஆசாரியே வந்து ட்ரில்லிங் மிஷின் வச்சு வச்சு ஓட்டை போட்டு ஓட்டை போட்டு ஆணி வச்சு அப்புறம் தான் அடித்தாங்க, இறங்கவே இல்லை. இது வந்து அடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். மிஷின் இருந்தால் தான் போடலாம். இதெல்லாம் கூட நம்ம தென்னஞ்சாத்துலாம் வந்து ஆணி வச்சு அடித்தோம்னா இறங்கிடும். ஏண்டி காளைக்குட்டியே, பாப்பா கீழே விழ போகிறாளே, ஏதாச்சும் உனக்கு அக்கறை இருக்கா? ஒடியாந்து தாங்கி பிடிக்குன்னு பிடிக்கிறியா? ஆ, எனக்கு என்னான்னு படுத்துருக்க மனுஷாள் மாரியே. நம்ம பேன் மருந்து காலையில் வச்சு விட்டதை வந்து வீடியோ எடுக்கலை. நேற்று வந்து ஒரு 2-3 ஆட்டுக்கு போட்டோம், இன்றைக்கி எல்லாத்துக்குமே போட்டு விட்டுட்டோம். அது வந்து இன்றைக்கி நான் வந்து காலையில் வீடியோ எடுக்கலப்பா. ஆனால் அது எப்படி வச்சு விட்டேங்கிறத மட்டும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
இல்லைன்னா நான் ஷார்ட்ஸில் தனியாக அதை ஒரு வீடியோ எடுத்து ஷார்ட்ஸாக போடுறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நம்ம இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திப்போம்.